Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 102, அதாவது 102வது நாளோட ரிவ்யூ. நேற்று எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்றே நம்ம அப்டேட் கொடுத்துருந்தோம். ஜாக்லின் வந்து பணப்பெட்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே திரும்ப கொடுக்கப்பட்ட டைமில் வந்து திரும்ப உள்ளே வராதனால வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியேறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. வெறும் 2 செகண்ட்பா, 2 செகண்ட்னால வந்து அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டாக வந்து இந்த டாஸ்கில் வந்து சௌந்தர்யா ட்ரை பண்ணாங்க. சௌந்தர்யா ட்ரை பண்ணி அவங்கனால வந்து பெட்டி எடுக்க முடியல. பார்த்தோன்னே திரும்ப வந்துட்டாங்க. 3 பெட்டி இருந்தது, தூரமும் இருந்தது அப்படின்னு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பவித்ரா போய் பண பெட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்கப்பா. அந்த டைமில் வந்து ஜாக்லின் தான் வந்து பவித்ராக்கு விட்டு கொடுத்தாங்க. ஸோ அவங்க விட்டு கொடுத்து இவங்க வந்து விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்கப்பா. நீ வந்து நம்மள மாதிரி இருக்கிற நிறைய பொண்ணுங்களை ரெப்ரசன்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த கேமை விளையாண்டதில் பவித்ரா வந்து 2 லட்சத்தோட வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த டாஸ்கில் வந்து பவித்ரா அண்ணன் அந்த டாஸ்கில் வந்து பெண்கள் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஒரு ரூலை போட்டார். அது மட்டும் இல்லாமல் வேறு என்னப்பா நடந்துச்சு அப்படின்னா, செம்மையாக ஓடி பணப்பெட்டியை எடுத்துகிட்டு வந்தார். 5 லட்சம் ரூபாய்க்கான பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தார் விஷால். விஷால் வந்து அவரோட ரன்னிங்கே சூப்பராக இருந்தது. பிக் பாஸும் கூட அதை பாராட்டினாரு அப்படின்ட்டு இருக்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்களே, அந்த வரிசையில் வந்து தீபக், மஞ்சரி, ராணவ் இவங்க 3 பேருமே இன்றைக்கி வராங்க. இன்னும் ஏன்ப்பா வந்து அருண் வரல அப்படிங்கிறது தெரில. அருண் ரீசெண்டாக தானே போனார், அவரை லாஸ்ட்டாக விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிக் பாஸ் டீம் பிளான் பண்ணுறாங்களோ என்னமோ. ஸோ உள்ளே வந்த ஒரு தீபக் வந்து முத்தம் கொடுத்து, முத்துக்குமரனுக்கு முத்தம் கொடுத்து, டே இதை நான் கொடுக்கலன்றா, அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு க்ளூவும் கொடுத்துட்டு போயிட்டாரு. முத்து தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வரையிலுமே வந்து முத்து தான் வின்னர் வின்னர் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்க நிலையில் எப்படியாவது ஓட்டை போட்டு, அதாவது பிஆர் ஓட்டுலாம் போட்டு அதை வந்து ஜெயிக்க வச்சுருவாங்களா சௌந்தர்யாவை அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இவங்கெல்லாம் உள்ளே வந்து ஜாலியாக இருந்தது. ஜாக்லின் வெளியே போனப்போ வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க ஜெஃப்ரியும் சத்யாவும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, சாச்சனா அழுவுறது வந்து ஃபேக்காக இருக்குது. ஜாக்லின் வெளியே போகிறனால வந்து சாச்சனா அழுதுட்டு இருந்தாங்க, அது ஃபேக்காக இருக்குதுன்ட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஒருத்தங்க ஃபேக்காக நடிக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறலாம் விட்டுட்டு அவங்க அழுகுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபேக்கோ ஒரிஜினலோ அழுகுறப்போ வந்து அவங்கள அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணது சரியில்லை அப்படிங்கிறதான். நல்ல வேளை அவங்க 2 பேரும் வெளியே இருக்கிறாங்க. உள்ளே இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக விழுந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஜாக்லின் வெளியே போனாங்க அப்படின்றிருக்க, அவங்க வெளியே போனது அன்ஃபேர்லாம் இல்லை, அவங்க ஓன் கேம் ஆடி ஓன் ரிஸ்கில் தான் வெளியே போனாங்கன்றிருக்க. இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஜாக்லின் வந்து இன்னும் 2 நாளில் வரதா போகிறாங்க, அதுவுமே செம்மையாக இருக்க போகுது. முத்துக்குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணார் அப்படின்றிருக்க. எப்படி இருக்க போகுது இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.